வணக்கம். MEDIA 24 TAMIL செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழக பேருந்தில் பயணித்த 73 வயது அப்பாதுரை என்ற முதியவருக்கு நடந்தது என்ன? அனல் பறக்க மின்னல் வேகத்தில் அரசு பேருந்தை இயக்கிய போக்குவரத்து கழக ஊழியர். வேகத்தடையை எகிறி குதித்த அரசு பேருந்து. இதனால் தூக்கி எறியப்பட்ட முதியவர் அப்பாதுரை. பேருந்துக்கு உள்ளேயே தூக்கி எறியப்பட்டதால் முதியவர் அப்பாதுரைக்கு இடது கால் தொடை எலும்பு முறிந்தது. வலியால் கதறி துடித்த முதியவர் அப்பாதுரையை அலேக்காக தூக்கி சாலையின் ஓரத்தில் கிடத்திவிட்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் ஓட்டுநரும் நடத்துனரும் பேருந்தை எடுத்துக்கொண்டு ஓடியதன் மர்மம் என்ன? அதிவேகத்தில் பேருந்தை இயக்கி முதியவர் அப்பாதுரையின் கால் எலும்பு முறிவதற்கு காரணமான அரசு பேருந்து ஓட்டுநர் மீதும் நடத்துனர் மீதும் துறை ரீதியாக நடவடிக்கை எடுப்பார்களா? தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சையில் 8/12/2025 அன்று அதிகாலை 5:30 மணி அளவில் சில்லத்தூரிலிருந்து தஞ்சாவூருக்கு செல்லும் மகளிர் விடியல் பயணம் என்ற பெயரில் அரசு பேருந்து வழித்தட எண் A36A அரசு பேருந்து பதிவு எண் TN 68 1378 73 வயது மதிக்கத்தக்க அப்பாதுரை என்ற முதியவர் சில்லத்தூரிலிருந்து தஞ்சாவூர் செல்வதற்கு பேருந்தில் ஏறியுள்ளார். பேருந்தில் ஏறி பயணித்த சில நிமிடங்களில் விநாயகர் கோவில் அருகில் உள்ள வேகத்தடையில் பேருந்தின் வேகத்தை குறைக்காமல் அதிவேகமாக சென்றதால் பேருந்தின் கடைசி இருக்கையில் அமர்ந்திருந்த முதியவர் பேருந்தின் உள்பக்கமாகவே தூக்கி எறியப்பட்டதால் அப்பாதுரை என்ற முதியவருக்கு தொடை எலும்பு முறிந்துள்ளது. அதிகாலை 5:30 மணி என்பதால் ஆள் நடமாட்டம் அவ்வளவாக இல்லை. அப்போது சுதாரித்துக் கொண்ட அரசு பேருந்து ஓட்டுநர் நடத்துனரின் உதவியுடன் முதியவர் அப்பாதுரையை முதல் உதவி சிகிச்சைக்கு எடுத்து செல்லாமல் மனசாட்சியாவது மண்ணாங்கட்டியாவது என்று போக்கிரித்தனமாக நினைத்துக் கொண்ட ஓட்டுநரும் நடத்துனரும் முதியவர் அப்பாதுரையை பேருந்தில் இருந்து இறக்கி சாலையின் ஓரத்தில் படுக்க வைத்துவிட்டு அரசு பேருந்தை அவசர அவசரமாக எடுத்து சென்று விட்டார்கள். அதன் பிறகு முதியவர் அப்பாதுரையின் வீட்டிற்கு தகவல் கிடைத்து வீட்டில் இருந்தவர்கள் விரைந்து வந்து எலும்பு முறிவு ஏற்பட்ட முதியவர் அப்பாதுரையை தஞ்சாவூர் சங்கர்ராம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு தொடையில் ஏற்பட்டுள்ள எலும்பு முறிவுக்கான அறுவை சிகிச்சை செய்வதற்கு தற்போது ஏற்பாடு செய்து வருகிறார்கள்.
தஞ்சாவூர் மற்றும் ஒரத்தநாடு அரசு போக்குவரத்து அலுவலகத்தில் கிளை மேலாளரிடம் விவாதிக்கப்பட்டதன் விளைவாக ஒரத்தநாடு அரசு பேருந்து அலுவலக கிளை மேலாளர் சரவணகுமார் எலும்பு முறிவு ஏற்பட்டு சிகிச்சையில் இருக்கும் முதியவர் அப்பாதுரையை மருத்துவமனைக்கு நேரில் சென்று பார்த்து விசாரித்துவிட்டு 2000 அல்லது 3000 தருகிறேன், பிரச்சனையை இத்தோடு விடுங்கள், இல்லையேல் காவல்துறையில் புகார் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று சாவகாசமாக சொல்லிவிட்டு சென்று விட்டார். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்களின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் மனித உரிமைகள் கழகத்தின் சார்பாக முதியவரை பாதிப்பிற்கு உள்ளாக்கிய அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் இருவர் மீதும், பாதிப்பு ஏற்படுத்தியவர் மீது அனுதாபம் இல்லாமல் அஜாக்கிரதையாக இருக்கும் மேல் அதிகாரியின் மீதும் தக்க நடவடிக்கை எடுக்க மனித உரிமைகள் கழகத்தின் சார்பாக அதன் நிர்வாகிகள் ஏற்பாடு செய்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அப்பாதுரையின் உறவினர்கள் மீடியா 24 தமிழ் செய்திகள் நிறுவனத்திற்கு அலைபேசியில் அழைத்து தகவல் கூறுகையில், தனியார் மருத்துவமனையில் முறையாக அறுவை சிகிச்சை செய்ய சுமார் 2 லட்சம் முதல் 3 லட்சம் ரூபாய் வரை செலவாகும் என்று மருத்துவர்கள் கூறியதாக கூறினார். ஒழுக்கமற்ற முறையில் அரசு பேருந்தை இயக்கிய ஓட்டுநருக்கும் அதை வழிநடத்தி சென்ற நடத்துனருக்கும் தக்க பாடம் புகட்ட வேண்டுமென்றால் இருவரையும் பணி நீக்கம் செய்வதோடு அவர்களிடம் முதியவர் அப்பாதுரையின் அறுவை சிகிச்சை செலவை ஏற்க வைக்க வேண்டும் என்று உள்ளூர் மக்களும் சமூக ஆர்வலர்களும் கூறி வருகிறார்கள். எனவே கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழகத்தின் பொது மேலாளர் சம்பந்தப்பட்ட அரசு பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது தக்க நடவடிக்கை எடுப்பார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் இப்பிரச்சினைக்கு கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழகம் செவி சாய்க்கவில்லை என்றால் மனித உரிமை கழகத்தின் நிர்வாகிகள் பிரச்சனையை கையில் எடுத்து வெற்றி பெறும் வரை போராடுவார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாகும். மீடியா 24 தமிழ் செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் இணை ஆசிரியர் பாலா என்கின்ற பாலசுப்ரமணியன் மற்றும் தலைமை செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.